என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தையை கூற விரும்புகிறேன். நீ நாள்களாக பொருளாதார சுமைகளில் சிக்கி தவித்திருக்கிறாய். வாடைப்போன முகத்துடன் இன்னும் எத்தனை நாட்கள் இப்படியாய் என்ற பரிதாப கேள்வியுடன் காலை எழுந்திருக்கிறாய். ஒரே மாதத்தில் 3 கடன்கள், 4 கட்டணங்கள், தினசரி செலவுகள், மருந்து, பிள்ளைகளின் கட்டணம், இவை அனைத்தும் உன் இதயத்தை சுருக்கியது போல் உணர்ந்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் கூறுகிறேன், பண ஆதாயம் வரும் நாள் நெருங்கிவிட்டது. உன் முயற்சிகள் பல நாட்களாக வெற்றி பெறாமல் தள்ளிப் போயிருக்கலாம். ஒரு வேலை முடியும் என நம்பிய போது அந்த வாய்ப்பு பறந்து போயிருக்கலாம். ஒரு வாடிக்கையாளர் பணம் தருவார் என எதிர்பார்த்தால் அவர் மாறிப் போயிருக்கலாம். ஆனால் உனக்காக நான் அமைத்துக் கொண்டிருக்கிற திட்டம் இன்னும் அந்தரங்கத்தில் வேலையாடிக் கொண்டிருக்கிறது. நீ இழந்த அனைத்தும், பணமும் மனவலியும் நம்பிக்கையும் அனைத்தையும் நான் திரும்பக் கொடுக்கப் போகிறேன். நீ இழந்த தினங்களுக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதங்களை தருகிறேன். நீ நம்பிக்கையுடன் காத்திருந்ததற்காக உன்னுடைய சின்ன விசுவாசத்தையும் நான் பெரிதாய் எண்ணுகிறேன். நீ எங்கேயும் சொல்லாமல் ஒரு மூலையில் அமர்ந்து என்னை நோக்கி சொன்னாய் அல்லவா, கர்த்தாவே, எனக்கு பணம்தான் இல்ல, ஆனால் உங்களைத் தவிர வேறொன்றிலும் நம்பிக்கை இல்லையோ. அந்த சொற்கள் என் சிங்காசனத்தை நொறுக்கியது. உன் கண்ணீரைச் சொரிந்தது போல் என் இருதயத்தையும் அது துடைத்தது. அதற்காகவே நான் இப்போது உனக்காக பண ஆதாயத்தின் வாயில்களை திறக்கிறேன். முன்னால் மூடப்பட்ட வாயில்கள் திறக்கப்படுகின்றன. உன் திறமையை மதிக்காதவர்கள் நீண்ட நாட்கள் உன்னை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் இப்போது உன் பக்கத்தில் தேவன் நிற்கிறார் என்பதைக் காணும் வகையில் உன்னை உயர்த்துகிறேன். வியாபாரத்தில் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும், உன் கை தொடுதலுக்குள் வரும் ஒவ்வொரு பொருளும் ஆசீர்வதிக்கப்படும். பணம் தங்கமாய் பாயப்போகிறது. திடீரென உனக்காக பணம் தேவையான இடத்தில் வசதியாக ஏற்படும். காலடியிடும் முன் பாதை உருவாகும். ஏன் என்றால் நீ ஒரு வேலைக்கு முன்னால் அனுபவமின்றி சென்றாலும் அது உனக்காக திறக்கப்படும். வேலை வேண்டாமென நீ நினைத்த போதிலும் வேலை வாய்ப்பு உன்னை தேடி வரும். வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, வளர்ச்சி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அனைத்தும் ஒரே நேரத்தில் உனக்கு ஏற்படும். நீ வேண்டிய பணத்திற்கும் மேலாக உனக்கு கிடைக்கப் போகிறது.
நீ எதிர்பார்த்த வருமானத்தின் மேல் வரப்போகிறது. அனைத்து கடன்களையும் முழுமையாக அடைத்துவிட்டு பிறரை உதவிக்கரமாக தாங்கும் நாளும் நெருங்கிவிட்டது. இன்று வரை பிறர் உன்னை உதவி கேட்கும் மனிதர் என நினைத்திருந்தால் நாளை முதல் உதவி தரும் ஆணும் பெண்ணுமாக மாற்றப்படுகிறாய். என் பெயர் மகிமைப்படும் வகையில் உன் வாழ்க்கையை உயர்த்துகிறேன். நீ ஒரு நிலைமையில் பிழைத்துப் போனாய். இப்போது அதே நிலைமை மூலமாகவே நான் உன்னுடைய உயர்வை ஏற்படுத்துகிறேன். பணம் என்பது உலகத்தின் ஓர் கருவி. ஆனால் என் பிள்ளைகளின் கரங்களில் அது உபயோகப்பட வேண்டும் என்பதற்காகவே நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ உன் தேவைகளுக்கு மட்டுமல்ல, பிறருடைய தேவைகளுக்கும் உதவுகிறவனாக இருப்பாய். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக பொருளாதார சுமையால் அமைதி இல்லாத நிலை இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் என் சமாதானத்தையும் சேர்த்து தருகிறேன். பண ஆதாயம் வரும் நாள் நெருங்கிவிட்டது. நாளை அல்ல, இனி வரும் தினங்கள் அந்த நாள் தொடங்கும். ஒரு புதிய தொடக்கம், புதிய வருமானம், புதிய வரவு, புதிய சத்தியம். எனது வாக்குத்தத்தம் உன் வீட்டை விலங்காமல் ஆசீர்வதிக்க வருகிறது. நீ இன்றும் என் மீது நம்பிக்கை வைக்கிறாயா? அப்படியானால் நான் கூறுகிறேன், உன் வாழ்க்கை வறுமையில் முடிவடையாது. அது பரிபூரண ஆசீர்வாதத்துடன் மேன்மேலும் உயரும். உனக்காக வைத்திருக்கப்படும் வாயில்கள், மனிதர்கள், சந்தர்ப்பங்கள் அனைத்தும் இணைந்து பண ஆதாயத்தின் அலைகளை உன் வீட்டின் கதவுகள் வழியாக பாயச் செய்கின்றன. தேவனை மகிழ்விப்பதற்கான வழிமுறையுடனும் வாழப்போகிறாய். நான் உன் தேவனாக இருக்கிறேன். நான் உனக்காக இன்றும் செய்கிறேன். உன் பண ஆதாயம் வரும் நாள் நேரில் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ கேட்டது போல இப்போது நான் சொல்லியிருக்கின்ற பண ஆதாயம் வரும் நாள் நெருங்கிவிட்டது என்ற என் வார்த்தையின் மேலும் ஒரு விரிவான வெளிப்பாட்டை உனக்காக கொடுக்கிறேன். இந்த வார்த்தை வெறும் ஒரு தூண்டுகோல் அல்ல, இது ஒரு வலிமையான தீர்க்கதரிசன அலை. உன் வாழ்க்கையின் எல்லா திசைகளையும் திசைமாற்ற செய்யும் ஒரு ஆதிகால ஆசீர்வாதத்தின் அறிவிப்பு இது. பண வசதிக்கான வானத்தின் வாசல்கள் திறக்கப்படும். நீ இதுவரை பணம் சேர்க்கும்போது அது ஜீவனோடு நீடிக்காமல் போனதா? அது கை வந்து கை பறந்ததா? உனக்குத் தெரியும், உன் வசதிக்கு அளவில்லை, ஆனால் வழிகளே மங்கலாக இருந்தன. என்று நான் சொல்கிறேன், வானத்தின் வாசல்கள் உனக்காக திறக்கப்படுகின்றன.
இது ஒரு வழக்கமான வருமானமல்ல, இது ஒரு திடீர் திருப்பம் கொண்ட பரிசு. நீ தயாராவாய், ஏனெனில் உனக்கான ஆசீர்வாதங்கள் ஒரு பாய்ச்சலாக உன் வாழ்க்கையை நிரப்பப் போகின்றன. குறைந்த இடத்திலிருந்து அதிக பற்பலன்கள். நீ ஒரே முயற்சியில் இரட்டிப்பு லாபம் காணப்போகிறாய். உன் முன்னைய நாட்களில் பல உழைப்புகள் பயனின்றி போனது போல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது ஓர் உழைப்பில் அதிக மகசூல், ஒரு முயற்சியில் அதிக வெற்றி என்ற முறையில் என் கையில் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள்கள் உனக்காகத் தொடங்குகின்றன. நீ ஒரு சிறிய தானியத்தை விதைத்தாயே, ஆனால் உனக்கு 10 மடங்கு பெருக்கமான அறுவடை கிடைக்கும் என்று நான் சொல்லுகிறேன். நீ கடன் கேட்டவனாக இருந்தாய், இனி கடன் கொடுப்பவனாக இருப்பாய். நீ கடந்த காலத்தில் யாராவது உதவுவார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி யாரேனும் உன்னிடம் வந்து உதவி செய்ய முடியுமா என்று கேட்பார்கள். நீயே ஒரு பாக்கியசாலி. நீ கடன் கேட்டவனாக இருந்தாய், இனி கடன் தருபவனாக இருக்கிறாய். நீ இறங்கி இருந்த நிலை இப்போது உயர்வுக்குத் தாவும். காரணம், உன் உண்மையான ஆவிக்குரிய அடையாளம் நான் நினைத்ததை விட உயர்ந்தது. நீ என் மகன், என் மகள். அழுக்கார்களின் கண்முன்னே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீயே சொன்னாய், ஏன் இவர்கள் எல்லாம் உயர்ந்து போனார்கள்? நானோ இன்னும் கீழேதான் இருக்கிறேனே. அவர்களைக் கண்டுவிட்டு வருந்தாதே. அவர்கள் பார்ப்பதற்கு முன்னால் நான் உன்னை ஆயத்தப்படுத்தினேன். இப்போது அவர்கள் கண்முன்னே உன்னுடைய பணச் சாதனைகள், நீ கீழே இருந்தபோது புறக்கணித்தவர்கள் இப்போது உன்னிடம் வேலை கேட்பார்கள். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். தடைப்பட்ட பிசினஸ், தாமதமான செலவுகள் இப்போது ஒழுங்காகும். உன் வியாபாரம் அல்லது வேலை இடையே இருந்த தடைதான் உன்னை களைப்பாக்கியது. சில வேலைகள் நீ செய்தபோது பாக்கிகள் வசூலாகவே இல்லை. வாடிக்கையாளர்கள் பணம் தரவே இல்லை. ஆனால் இப்போது நான் செப்புகிறேன். விலையில்லாத உன் உழைப்பிற்கு இப்போது விலை கிடைக்கும். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தாமதமான கணக்குகள் சரியாகும். திறக்கப்படாமல் இருந்த வாயில்கள் சத்தமாக திறக்கப்படும். நீ காத்திருந்த ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நான் பற்பலன்கள் தருகிறேன். உன் காத்திருப்பு வீணாகாது. பண ஆதாயத்தின் காலம் இனி ஆரம்பம். உன் பிள்ளைகளுக்காக சேமிக்க முடியாத நிலை மாறும். நீ ஒரு தாய். நீ ஒரு தந்தை. பிள்ளைகளின் கல்விக்காக, திருமணத்திற்காக, தேவைக்காக சேமிக்கவே முடியவில்லை. இந்த வெறுமை உணர்வு உன் இருதயத்தை துன்புறுத்தியது.
ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், நீ இனி எப்படி சம்பாதிப்பேன் என்று அச்சப்பட வேண்டாம். நான் உன் சேமிப்பு கலசத்தை நிரப்புகிறேன். நீ ஒரு நாளைக்கு மட்டும் வாழும் நிலைமையில் இருந்து ஒரு தலைமுறைக்கு போதுமான வசதி கொண்டவராக உயர்த்தப்படுகிறாய். தொழில், வேலை, சொத்துக்கள் அனைத்திலும் கண்கொள்ளா கடவுள் ஆசீர்வாதம். பண ஆதாயம் என்பது ஒரு தருணமல்ல, அது ஒரு பரம்பரை ஆசீர்வாதத்தின் தொடக்கம். உனக்கான சொத்துகள் சேர்க்கப்படும். நீ வாங்க இயலாமல் தவித்த வீடு உனக்காக கிடைக்கும். நிலம், இடம், புது வசதிகள் அனைத்தும் தேவனின் நேரத்தில் தரப்படும். உன் பெயரில் புதிய சொத்துக்கள் பதிவு செய்யப்படும். பண அடிப்படையிலான ஒரு புதிய அடையாளம் உனக்காக எழுப்பப்படுகிறது. இன்றைய தினமே மாற்றத்தின் ஆரம்பம். நீ இன்றைய தினத்தை வழக்கமான நாளென நினைக்காதே. இது ஒரு பண ஆதாயம் தூண்டும் திருப்பநாள். இன்றிலிருந்து நீ போடுகிற ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு பக்கம் ஒரு வசதி தரும். இது தேவனின் கை. இது தேவனின் நேரம். நான் தான் உன்னை கொண்டு செல்லும் தேவன். நீயே செய்யவில்லை, நீயே சாதிக்கவில்லை. ஆனால் நான் உன்னை கொண்டு செல்வேன். உன் திறமை இல்லாமலும் யாரோ உன்னை அழைத்து வாயில்கள் திறக்கச் செய்வார்கள். ஏனெனில் நான் உனக்காக முன்வந்து உனது நாமத்திற்காக வழிவகுக்கிறேன். நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வறுமை, பண குறைபாடு, கடன் எனும் மூன்றும் முடிவுக்கு வருகிறது. பண ஆதாயம் வரும் நாள் நெருங்கிவிட்டது என்றால் அது இனி தொடங்கிவிட்டது. நம்பிக்கை செய், காத்திரு, செயல்படு, நான் உன்னுடன் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உன்னைச் சுற்றி இருப்பதால் உன் வாழ்க்கை இனி ஒரு புதிய மேன்மையின் பாதையில் பயணிக்கிறது.